வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி வக்கர நிவர்த்தி கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் 138 நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28, 2025 முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். கடகராசி ஆயில்ய நட்சத்திரம், இது புதனுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 17 வருடம். என்னோட கணக்குப்படி 13 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 13 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் கேது தசை. 13 + 7 20. 20 வயசு வரைக்கும் கேது தசை நடப்பில் வரும். இப்போ கேது தசை நடக்குது. படிக்கிற காலகட்டத்தில் என்னோட கணக்குப்படி நான் கேது தசை எடுத்திருக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து சுக்கிர தசை கூட நடக்கலாம். ஆனால் படிக்கிற காலகட்டத்தில் இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி, ஏன்னா அஷ்டம சனியிலேருந்து வெளியே வந்திருக்கீங்க. அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு சனி வக்கரமானார். உடனே வந்து குரு வந்து 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். அதாவது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே ஒரு சில மறைவு தோற்றத்தில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பிரச்சனைகள் கிளியர் ஆகலை. உடனே வந்து ஒரு முடிவுகள் கிளியர் ஆகலை. எதுவாக இருந்தாலும் சரி தடை தாமதங்களோடு இருந்தது. ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பெல்லாம் கிடச்சிருக்கு, தொழில் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு, உடனே உடனே கொஞ்சம் கிளியர் ஆகிருக்கு. அது தசாபுத்தி ரீதியாக நல்லா இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓகே. ஒரு சில பேருக்கு ஏன்னா தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா அஷ்டம சனி முடியும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். அப்படி இல்லை புத்தி நடத்தக்கூடிய கிரகம் கொஞ்சம் டைம் எடுத்துக்குது முடியல அப்படின்னாக்கா அது அவயோக கிரக புத்தியாக இருந்துச்சுனாக்கா அது ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு. அது படிப்பு ரீதியாக இருந்தாலும் சரி, தொழில், வேலை வாய்ப்பு, திருமண வாழ்க்கை, நீங்கள் எதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து நிற்கிறீங்களோ, என்ன மாதிரியான காலத்தில் இருக்கிறீங்களோ அது சார்ந்து உங்களுக்கு பாதிப்புகளை அதிகமாக கொடுத்துருக்கும் இந்த அஷ்டம சனியில். அஷ்டம சனி விடுதலையான பிறகும் இப்போ வக்கரகதியில் இருந்தார். வக்கரகதியில் இருக்கும்போதெல்லாம் ஒரு சில பேருக்கு வந்து என்னடா எதுவுமே நடக்கலை, இது வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலை, நிறைய அது அப்படியே தான் இருக்குது அப்படின்ற மாதிரியும், இல்லை ஒரு சில பேருக்கு வந்து அப்ளிகேஷன் போட்டு பரவாயில்ல வேலை கிடைச்சிருன்ற ஒரு தன்னம்பிக்கையோடு இருந்திருப்பீங்க, வேலையும் கிடைச்சிருக்கு, அந்த வேலை கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்திருக்காது. அப்படி இல்லைன்னா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, ஒரு இடத்துக்கு போய் உதவி கேட்டிருப்பீங்க, அந்த உதவி கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு வகையில் ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருக்க அப்படின்ட்டு மனநிலை மொத்தமாக பாதிச்சிருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வக்கர நிவர்த்தி 9ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தி 10, 11 இந்த சனி பகவான் வந்து இந்த 7.5 வருஷமும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்.
சனியுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் வந்து பாசிட்டிவாக சொல்லலாம், அதிகப்படியான நல்ல பலன்களை சொல்லலாம், நல்ல ஒரு வளர்ச்சியும் சொல்லலாம். உங்களை வந்து எந்த விதத்துலையும் அவர் வந்து கெடுக்கிற அமைப்பில் வரல இந்த சனி பகவான். ஏன்னா கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் தான். டோட்டலாகவே உங்களுக்கு அருமையான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இப்போ சொல்லலாம் அதிகப்படியாக நல்ல பலன்கள் இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வாழ்க்கையே ஆரம்பிக்குது. இதில் எதுலலாம் நீங்கள் விழுந்தீங்களோ, அதாவது ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்ல. ஆயில்யம் பெரும்பாலும் வந்து இந்த நட்சத்திராதிபதி அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த நட்சத்திரம் இந்த ராசிக்கு வந்து சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம். அதாவது மனசு வந்து ரொம்ப உங்களுக்கு லேசாவே இருக்கும். எப்பவுமே ஏதாவது ஒரு விதத்துல ஏமாந்துட்டே இருப்பீங்க. அன்பு அதிகமாக காட்டி ஏமாறுவீங்க. யாரை ஏமாத்தக்கூடிய நபர்கள் கிடையாது. நான் நிறைய பேர்கிட்ட பழகியிருக்கேன். ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகப்படியா இவங்க வந்து ஏதோ ஒரு பாசத்தை நம்பி தான் ஏமாறுவாங்க. யார் மேலேயாவது பாசம் வச்சு ஏமாறுவாங்க, சொந்த பந்தங்கள் மூலியமா, இல்லை பசங்க மூலியமா, அதாவது வாரிசுகள் மூலியமா, அப்படி இல்லைனாக்கா கணவர் மூலியமா. யார் மேலெல்லாம் அன்பு வைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து துரோகம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி வந்துடும் இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா தசா புத்தி மெயின். இப்ப படிக்கிற காலகட்டத்துல இருந்து பார்ப்போம். படிக்கிற காலகட்டத்துல இப்ப கேது தசை, இப்ப என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிற சுக்கிர தசையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் சரி, படிக்கிற காலகட்டத்துல ஒரே ஒரு பலன் தான். சனி உங்களுக்கு நல்லாவே இருக்கும், உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். இது வரைக்கும் நீங்க எந்ததெல்லாம் நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ படிப்பு ரீதியா, மனசு ரீதியா எல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்புல வந்துடும். படிப்பு ரீதியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. அரியர் வச்சிருந்தாலும் கிளியராகவும், நட்பு வட்டாரத்துல இல்லை வீட்டில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருந்தா கூட, லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்துருந்தா கூட, இது எல்லாமே கிளியர் ஆகும். டோட்டலாகவே உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு. 20 வயசுக்கு மேலே 40 வயசு வரைக்கும் சுக்கரதசை. என்னோட கணக்குப்படி சுக்கரதசை எடுத்திருக்கிறேன். இப்போ ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கரதசை. இந்த ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இவர் வந்து 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். ஆயில நட்சத்திரக்காரர்கள் கஷ்டப்படுறது எல்லாமே சுக்கரதசையில தான். ஒரு சில பேருக்கு வந்து 18 வயசுல சுக்கரதசை ஆரம்பிச்சிருக்கும். அந்த சுக்கரதசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சனியுடைய பார்வை அந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இருக்கு இல்லையா, அது மேலே பட்டுச்சுன்னா எங்க இருந்தாலும் சரி திருமணம் சார்ந்து ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கோம். 18 வயசுலேயே 17 18 வயசுலேயே நிறைய ப்ராப்ளம், இந்த லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் ஓடி போகிறது, இது மாதிரியெல்லாம் நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்தது இல்லையா. இது எல்லாமே இப்போ சால்வ் ஆகும். அந்த பிரச்சனைகள், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மன சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே நெருக்கடிகள் எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆப்போசிட்டா போனவங்க எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ அதிகப்படியா இந்த சனி வக்கர நிவர்த்தி காலத்துல இந்த சுக்கரதசையால் பாதிக்கப்பட்ட நபர்கள், மனசு ரீதியா பாதிக்கப்பட்ட நபர்கள் எல்லாமே திருமண வாழ்க்கையில, அதுவும் இல்லாத அடுத்தவங்களை நம்பி ஏமாந்தவங்க, பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க எல்லாமே இப்போ வந்து கிளியர் ஆகும். அந்த கொடுத்த பணம் வர்றது, ஒருத்தரை நம்புறோம் இல்லையா, அவங்க துரோகம் பண்றாங்க இல்லையா, அவங்களாம் நம்ம கண்ணுக்கு எதிராக அனுபவிப்பாங்க. அது மாதிரி அவங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ கெடுதல் நினைச்சாங்களோ அத்தனை பேரும் வந்து இப்போ அனுபவிப்பாங்க. அவங்க எதிர்க்க நீங்க நல்லா வாழ போறீங்க, நல்ல ஒரு இப்போ மேன்மை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து வேலையில வந்து நிறைய பேருக்கு வந்து தொந்தரவுகளை கொடுத்துருக்கு, துரோகங்களை கொடுத்துருக்கு. நீங்க யாராருக்கெல்லாம் உதவி செஞ்சீங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. அந்த துரோகங்கள் இப்போ மாறப்போகுது. அவங்க எதிர்க்க நீங்க வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரப்போறீங்க. வேலை ரீதியாக ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. சுக்கரதசை தான் இல்லைன்னு சொல்ல, அவயோக தசை தான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு சில பேருக்கு வந்து அருமையான இடத்துல உட்காந்து தசை பண்ணுது. அதாவது இந்த அவயோக கிரகம் 3, 6, 10, 11 இருந்து தசை பண்ணுச்சுன்னா சிறப்பு. இப்போ 3ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருந்து தசை பண்ணுச்சுன்னா அங்கே வந்து நீசமாயிடுவாரு. அதே இடத்துல புதன் இருந்தாலும் சரி, இல்லை பரிவர்த்தனையில புதன் சுக்கிரன் மாறி இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வேலையில நல்ல ஒரு வளர்ச்சி அருமையா எல்லாத்தையும் கொடுத்துட்டு சுய ஒழுக்கத்தை மட்டும் கெடுத்து விட்டுருக்கோம். ஏதோ ஒரு கெட்ட பேர் எடுக்கிற மாதிரி, அப்படி இல்லைனாக்கா பணம் மூலியமா அவங்களுக்கு பிரச்சனை வர மாதிரி, இல்லை ஏமாற்று பேர் வழிகளால் கொஞ்சம் மாட்டிக்கிட்டு தவிக்கிற மாதிரி, அது மாதிரியான ஒரு பிரச்சனைகளை இந்த 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது கொடுத்துருக்கோம். அப்படி இல்லைன்னா திருமண வாழ்க்கையில நெருக்கடிகளை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சுக்கிரன் 6, 10, 11 அந்த 11 தவிர்த்த 12ஆம் இடத்துல இருந்துச்சுனாக்கா அவ்வளோ அருமையா இருக்குங்க. அருமையான தசை அப்படின்னு சொல்லலாம் அந்த சுக்கிர தசைங்கிறது. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி. அதாவது வேலை எதிர்பார்க்குறீங்களா, இப்போ வேலை கிடைக்கும். புதுசாக ஒரு வேலை தேடிட்டீங்களா, அந்த வேலை கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை கேட்குறீங்களா, அந்த வேலை ட்ரை பண்ணுறீங்களா, அதுவும் கிடைக்கும். இப்போ இங்கே இருக்கிறீங்க, வேலை வந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, வேற வேலை சேஞ்சஸ் பண்ணலாமா அப்படின்னாக்கா இப்போதான் அந்த எண்ணமே வரும் உங்களுக்கு. வேலை ரீதியாக ஒரு நல்ல ஒரு மாற்றம். இல்லை இந்த பரவாயில்ல, அந்த வேலை ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு, அஷ்டம சனியில் கூட ஓரளவுக்கு ஸ்ட்ரகிள் கொடுத்து அப்படி இப்படி போச்சுங்க, கொஞ்சம் நமக்கு சூழ்நிலை சரியில்லாம தான் இருந்தது, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன் அது ஒரு வளர்ச்சி தான். இத்தனைக்கும் இன்க்ரிமெண்ட் இது மாதிரி எதிர்பார்த்துருந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுப விசேஷங்கள் அதிகமாக வீட்டில் நடக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிக்கலாம். அந்த சுக்கரதசையில இப்போ திருமணம் கூடி வந்துடும். அஷ்டம சனியிலலாம் திருமணம் கூடி வந்திருந்தாலும் அவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். நிறைய உங்களுக்கு மன வாழ்க்கையை கசப்பான ஒரு மன வாழ்க்கையை தான் அமைச்சிருக்கும். இது மாதிரி லவ் மேரேஜ் எல்லாம் வந்து நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதுலேயே வந்து டைவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுத்துருக்கு. அரேஞ்ச் மேரேஜே டைவர்ஸ் ஆகிருக்கு. அது மாதிரி அஷ்டம சனியெல்லாம் இப்போ மன வாழ்க்கை ரீதியாக ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்க போறீங்க இந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள். இப்போதான் உங்களுக்கு வந்து ஒரு ராஜ வாழ்க்கையை தன்னம்பிக்கையோட சொல்றேன் நான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பாசிட்டிவாக சொல்றதுக்காக கண்ணாமண்ணான்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போதான் ஒரு வாழ்க்கை ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கு முன்னாடி நான் நிறைய நிறைய வந்து சுக்கரதசைக்கு நான் நெகட்டிவாக தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா அஷ்டம சனி விடுதலாகி 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் போன பிறகு வக்கரமாவார் நல்லா தெரியும். அதனால வந்து அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. நான் நெகட்டிவாக தான் சொல்லியிருப்பேன். இப்போ டோட்டலாகவே 9ஆம் இடத்துல பலமா இருக்காப்புல. அது மட்டும் இல்லாம 9, 10, 11 இந்த 3 இடத்துல 7.5 வருஷங்கள் இருக்கு இல்லையா, உங்களுக்கு எந்த விதத்திலையும் அவர் தொல்லை கொடுக்க மாட்டார். அவரை பத்தி நீங்க நினைக்கவே தேவையில்ல. சனி என்ன கொடுப்பாரு அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தசை அப்படிங்கிறது தெளிவா இருக்கு. அந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது தெளிவா உங்களுக்கு ஒரு வழி பிறந்தாச்சு, ஒரு நல்ல காலம் பிறந்தாச்சு. இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர தசையில மன வாழ்க்கையில கஷ்டப்பட்ட நபர்களுக்கும், தொழில் ரீதியாக கஷ்டப்பட்ட நபர்களுக்கும் கடன் பிரச்சனை, மணி லாக், அதாவது பண லாக் ஆகிறது, இது மாதிரி நிறைய பேரை நம்பி ஏமாந்தவங்க, மனசு ரீதியாக ஏமாந்தவர்கள், பிள்ளைகள் வழியில், அதாவது உங்களுடைய வாரிசுகள் வழியில் நிறைய நீங்கள் எதிர்பார்த்து எதுவுமே நடக்காமல் போனது, திருமண ரீதியாக நிறைய பிரச்சனைகளை கொடுத்தது, இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மாறக்கூடிய இல்லை, பாசிட்டிவ். டோட்டலாகவே உங்களுக்கு ஒரு ராஜ வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களா? ஏன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 27 28 வயசுக்கு முன்னாடி இருக்கிறாங்க இல்லையா, 20லேருந்து 28 வரைக்கும் சொல்ல முடியாத கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாங்க. இந்த 27 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ சிறப்பு. டோட்டலாகவே மாறப்போகுது எல்லாமே. இப்போ வந்து சுக்கரதசை அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். ப்ரொமோஷன்லேருந்து வெளிநாடு வேலை வாய்ப்புலேருந்து எல்லாமே உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். குழந்தைகள் ரீதியாக நல்ல ஒரு செலவினங்கள், அதாவது சுப செலவுகள், வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை. இப்போ கணவன் மனைவி 2 பேர் சம்பாதிக்கிறீங்களா, 2 பேரும் சேர்ந்து ஒரு வண்டி வாகனத்துக்காக நீங்கள் லோன் வாங்குறதோ இல்லை வந்து வீடு கட்டுறதுக்காக லோன் வாங்குறதோ, இது எல்லாமே இந்த கடன் அமைப்பு சுப கடன்களாக மாறும் இந்த சுக்கரதசையில். 40 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரியன் இந்த ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ராசிக்கு வந்து யோகத்தை செய்யக்கூடிய கிரகம்தான். அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல நீசமாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் வேலையில் பிரச்சனை கொடுத்துனே இருக்கும். ஏன்னா 4ஆம் இடம்ன்றது சுக்கிரனோட வீட்டில், அந்த வீட்டில் வந்து நீசமாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் கூடவே இருந்தாலும் சரி, அது நீசபங்க ராஜயோகத்தில் கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு வந்து வேலை ரீதியாக பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருந்தது இல்லையா, அந்த வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ தீர்வுக்கு வரும். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம். தொழில் அதே மாதிரி தொழில் செய்யக்கூடாது. சூரியன் நீசமாக இருந்தால் தொழில் வேண்டாம். தொழிலில் வந்து அப்படி செய்கிறீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சூரிய தசையில் இருக்கிறவங்க. அது இல்லாத பொருளாதாரத்தை கொடுக்கும், ஓரளவுக்கு வருமானத்தால் கொடுக்கும் இந்த சனி வக்கர நிவர்த்தி காலத்தில். 46 வயசுக்கு மேலே 56 வயசு வரைக்கும் சந்திர தசை. சந்திரன், இந்த சந்திரன்ல வந்து 10 வருடங்கள்ல பிரித்து சொல்லலாம். முதல் 5 வருஷம், பின்னாடி 5 வருஷம் அப்படின்னு பிரித்து சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா இது ஆயில நட்சத்திரத்தில் இருக்கு. நமக்கு கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அது மாதிரி நல்லா தெளிவாகவே தெரியுது. அவயோக கிரகம் நட்சத்திரத்தில் தான் இருக்கு இந்த சந்திர பகவான். அவயோக கிரக நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னாக்கா அந்த நட்சத்திராதிபதி வலுவா இருந்தாருனாக்கா கொஞ்சம் கஷ்டம்தான் உங்களுக்கு. வலுவா இருந்திருந்தா பரவாயில்ல, இல்லை சுபகிரக சேர்க்கை இருந்துச்சுனாக்கா உங்க சுய ஜாதகத்துல ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் அஷ்டம சனியில முதல் 5 வருஷத்துல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா சனி புத்திக்கு முன்னாடி இருக்கிறவங்க, சந்திரதசை சனி புத்திக்கு முன்னாடி இருக்கிறவங்க கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறீங்கனாக்கா சனி புத்தி வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். சனி புத்தியில தான் உங்களுக்கு மாற்றமே தரும். ஒரு சில பேருக்கு வந்து அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டதுனாக்கா அடிப்படுறது, கீழே வந்து அடிப்படுறது, அது மாதிரி சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் செலவாவது கண்டிப்பாக வச்சிருக்கோம் இதுக்கு முன்னாடி. அதாவது இப்போ சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துல பார்க்கக்கூடிய பார்வைகள் இருக்கு இல்லையா, 3 7 10, அந்த பார்வைக்கு வந்து செவ்வாய் மாட்டி இருந்தா, அதாவது அந்த பார்வையில செவ்வாய் அகப்பட்டு இருந்தா கீழே வந்து அடிப்படுறது, இது மாதிரி மருத்துவ செலவுகள், இது எல்லாமே இப்போ கிளியர் ஆகும் டோட்டலாகவே. வேலை ரீதியாக பாதிப்புகள் இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள், அது மாதிரி நிறைய உங்களுக்கு சொல்லலாம். சந்திர தசையில சனி புத்திக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு கஷ்டப்படுறீங்க அப்படின்னா, நல்லா இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும், நீங்க கவலையப்பட தேவையில்ல. அடுத்து வரக்கூடிய சனி புத்திக்கு பிறகு உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்திர தசை சனி புத்திக்கு பிறகு பின்னாடி வரக்கூடிய 5 வருடத்துல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுக்காக நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா சந்திர தசையில சனி புத்தி, அதன் பிறகு வரக்கூடிய புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலா சூரிய புத்தி வரைக்கும் உங்களுக்கு அந்த இது வந்துடும். சூரிய புத்திக்கு விதிவிலக்கு உண்டு. இந்த 5 வருடங்கள்ல இந்த ராசிக்கு வந்து நன்மை செய்யாத புத்திகள், அப்போ கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுல வந்து தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, அதுக்காக கெடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க பார்த்து பண்ணுங்க. கடன் வாங்குறதுல பார்த்து பண்ணுங்க, தொழில் பண்றதுலையும் கொஞ்சம் பார்த்து கவனமா பண்ணுங்க. இதுதான் மேட்ரு சந்திர தசையில. ஏன்னா சந்திர தசைக்கு நான் பிரிச்சே சொல்லிட்டேன், இதுக்கு தனியா 10 நிமிஷம் வீடியோ போடலாம், 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் பேசலாம். சந்திர தசைக்கு மட்டுமே எந்தெந்த புத்தியில எதாவது செய்யும் அப்படின்றத தெளிவா சொல்லலாம். அது வீடியோ லென்த் ஆயிடும், நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க, 10-12 நிமிஷத்துக்கு மேல இருந்தா பார்க்க மாட்டாங்க. அப்படின்றதுனால கொஞ்சம் வேகமா பேசி இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். ரிப்பீட்டட் வார்த்தையும் திரும்ப திரும்ப வருது, அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்துல போங்க. இந்த சந்திர தசையில இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய மன அழுத்தத்துல இருப்பீங்க, மன சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்துருக்கும், மன அழுத்தங்களை கொடுத்துருக்கும். இது எல்லாமே கிளியர் ஆகும். இப்ப எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவா இருக்கும். இப்ப எதிரிகள் இல்லை, உங்களுக்கு எதிர்ப்புகள் கிடையாது. யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்களோ அவங்க எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து உங்க காலில் விழுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் இந்த டைமுங்கிறது. இப்பதான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ஸ்டார்ட், அதாவது நல்ல ஒரு முன்னுக்கு வர்றதுக்கான வழிவகை இந்த காலகட்டங்களில் தெரியும். 56 வயசுக்கு மேல 73 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் இந்த ராசிக்கு வந்து 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். செவ்வாய் தசையில கவலைப்படத்துல சூப்பரா இருக்குங்க. இப்ப வந்து 9ஆம் இடத்துல சனி வக்கர நிவர்த்தி, உடல்நல தொந்தரவுகள், கடன் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி கிளியர் ஆகும். வேலை ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள், அது வெளிநாடு வேலையாக இருந்தாலும் சரி, உள்நாட்டில் இருக்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலையே செய்யலை ஓய்வில் இருக்கிறதாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து வீடு கட்டுறதோ ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, சந்திரதசைக்கே அது சொல்லலாம். சந்திரதசைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எல்லாமே உண்டு, செவ்வாய் தசைக்கும் உண்டு. மண் மனை சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள். கேஸ் எதனா இருந்துச்சுன்னா இப்போ ரிலீஸ் ஆகும். 63 வயசுக்கு மேலே 81 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு, இந்த ராகு தசை இந்த ராசிக்கு எங்க இருந்தா உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா செவ்வாயோட வீட்டில் இருந்தால் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். இதுக்கு முன்னாடி, இதுக்கப்புறம் கிடையாது. இதுக்கப்புறம் அந்த ராகு தசையை சிறப்பாக இருக்கும். இதுக்கு முன்னாடி அஷ்டம சனியில செவ்வாயோட வீட்டில் இருந்தால் உங்க சுய ஜாதகத்துல சூரியன் சந்திரன் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும் இந்த ராகு தசை. இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்ல முடியாத துயரங்களை பட்டிருப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்க, கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இது வந்து வாரிசுகள் ரீதியாக, சொத்து ரீதியாக, இல்லை குடும்ப வாழ்க்கையில சொல்ல முடியாத கஷ்டங்கள், கணவன் மனைவி பிரியறது இந்த வயசுல கூட இருந்திருக்கு, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, இது மாதிரி வாரிசுகள் ரீதியாக வந்து சரியான வாழ்க்கை துணை அமையாமல் அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. இது மாதிரி ராகு தசையில் இருக்கிறவங்களுக்கு நடந்திருக்கும். அஷ்டம சனியில் நான் சொல்றது இப்போ எல்லாமே கிளியர் ஆகும். வாரிசுகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கோ அத்தனையும் கிளியர் ஆகும். வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாமே நல்லா இருக்கும் அந்த வாரிசுகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, மருத்துவம் எடுக்கணும்னா இப்போ எடுக்கலாம். மருத்துவ செலவுகள் அதிகமாக இருந்துச்சுன்னா கம்மியாகும். அதெல்லாம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். யாருக்காவது மணி லாக் ஆயிடுச்சுன்னா அந்த மணி எல்லாம் திரும்பி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து ராகு தசை. பொதுவாகவே ராகு தசை இந்த வயது காலகட்டத்தில் அந்த அளவுக்கு சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த சனியுடைய வக்கர நிவர்த்தி காலத்தில் உங்களுக்கு நல்ல லைஃப் அப்படின்னு சொல்லலாம், நல்ல ஒரு மன அமைதின்னு சொல்லலாம். இப்போ வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக வீட்டில் நடக்கும். குலதெய்வத்தை அனுசரிக்கிறது, இல்லை வெளியூர் பயணங்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பயணங்கள், இதெல்லாமே வந்து இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். என்னோட கணக்குப்படி நான் 81 வயசு வரைக்கும் நான் எடுத்திருக்கிறேன். அதாவது இந்த ராகு தசை அப்படிங்கிறது உங்களோட வயது காலகட்டத்தில் முன்ன பின்ன வரலாம், அதை நீங்கள் பார்த்துங்க. 81 வயசுக்கு மேலே 16 வருடங்கள் குரு தசை. குரு தசை சிறப்பு. இந்த வயது காலகட்டத்தில் சிறப்பு. எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வாரிசுகளுக்கு சிறப்பு. ராகு தசைக்கு என்ன பலனை சொல்லணும் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். அருமையாக நல்ல ஒரு வளர்ச்சி இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு. கடன் பிரச்சனை அப்படி இல்லைனாக்கா மணி லாக் ஆகுறது, இது மாதிரிலாம் வந்து தொழில் ரீதியாக பசங்க பாதிக்கப்பட்டிருந்தா நிறைய மன அழுத்தத்தில் இருப்பீங்க, தனிமையில் இருப்பீங்க. இது எல்லாமே மாறும். நிறைய சொந்த பந்தங்கள் வந்து பேசுறது, பழைய நட்புகள் வந்து கூடுறது, இது எல்லாமே இந்த சனி வக்கர நிவர்த்தி. ஏன்னா 9ஆம் இடத்துல இருந்து வக்கர நிவர்த்தி ஆகும்போது பூர்வீக சொத்து, பழைய சொத்து, அதாவது பழைய நண்பர்கள் வந்து சேர்றது, இது எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகும். கிளியர் ஆகும் மீன்ஸ் அது மூலியமா பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த சனி வக்கர நிவர்த்தி காலங்களில். நன்றி.